घृतं दुहाना विश्वतः प्रवीतायूयं पादस्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ விஸ்வத பிரபீதா யூயம் பாதஸ்வஸ்திபிः சதான முஞ்சாமி த்வா ஹவிஷா ஜீவனாயகமஜ்ஞாதயக்ஷ்மாதுதராஜயக்ஷ்மா கிராஹிர்ஜக்ராஹயதி வைததேனந்தஸ்ய இந்திராக்னி பிரமுமுக்தமேனம்.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान् ग्राह्यर्जग्राहयति वै तदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். பல ஜோதிட தகவல்கள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து காணொளிகளாக கொடுத்துக்கிட்டே வரோம். இன்றைக்கி நாம் ஆய்வு செய்யக்கூடியது ஒரு மனிதருடைய ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை தான். ஒரு எல்லோருக்கும் அவரவர்களுடைய ஆயுளினுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விருப்பம் இருக்கும். இந்த ஜோதிடத்தை ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்துட்டு அவர்களுடைய ஆயுளை எப்படியெல்லாம் நிர்ணயம் செய்வாங்க அப்படிங்கிறது பல குறிப்புகள் இருக்குது. தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கும் ஒரு நன்மையான விஷயமும் கூட. நிறைய பாருங்களேன், சிறு வயதில் மரணம் நடக்கிறது அல்லது ரொம்ப அதிகமாகி மரணமே நிகழாமல் இருக்கிறது. சின்ன விஷயத்தை பாருங்கள், ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, காலையில் நல்லா இருந்தாருங்க, எந்த கெட்ட பழக்கமும் இவர்கிட்ட இல்லை, நல்ல குணங்கள் இருக்குது, ஆனால் திடீர்னு இந்த வயசுலேயே இப்படி இறந்துட்டாரே இப்படி சொல்லுவாங்க. ஒரு சிலர் ரொம்ப வயசாகிருக்கும், படுத்த படுக்கையாக இருப்பாங்க, உணவு கூட எடுத்துக்க முடியாது, ஆனால் உயிர் பிரியாது. இந்த மாதிரிலாம் இருக்கிறத நிறைய நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஆயுள் எந்த காலகட்டங்களில் எப்போ மரணம் நிகழும் அப்படிங்கிறத ஜோதிடம் பல குறிப்புகளாக நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே வருது. அதே போல் பாருங்க, ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல நம்ம ஆய்வு செய்கிறது எட்டாம் வீட்டை வச்சு ஆயுளை உறுதி செய்வோம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம்னு போட்டிருக்கோம், லான்னு போட்டிருக்கு இல்லையா? அந்த லக்னத்திலிருந்து எட்டாம் வீடு எப்படி இருக்கு, எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் என்ன பலத்தில் இருக்கார், அதெல்லாம் முதல்ல ஆய்வு செய்வோம். ரெண்டாவது லக்னத்திற்குண்டான கிரகம் எப்படி இருக்கு, அவர் எந்த இடத்துல இருக்கார், என்ன வலுவில் இருக்கார், ஆட்சியா உச்சமா அல்லது நீச்ச பலமா, பகை வீட்டில் இருக்காரா நட்பு வீட்டில் இருக்காரா, இதையெல்லாம் ஆய்வு செய்துட்டு தான் ஒரு ஜாதகரனுடைய ஆயுளை முடிவு செய்ய முடியும். இதில் இன்னும் ஒரு குறிப்பும் இருக்குது. ஒவ்வொரு லக்னங்களா நாம் பார்ப்போம் இல்லையா? இதில் சர லக்னம் அப்படின்னு சொல்லுவோம், ரெண்டாவதா ஸ்திர லக்னம், மூன்றாவதாக வரக்கூடியது உபய லக்னம். இப்படி இருக்கும். இது அப்படியே வரிசையாக சொல்லிகிட்டே வருவாங்க. சர ஸ்திர உபயம்.
சர ஸ்திர உபயம் அப்படி பன்னெண்டு வீட்டுக்கு சொல்லிக்கிட்டே வரும்பொழுது சர லக்னங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்தெந்த இடம்லாம் வரும்? மேசம், கடகம், துலாம், மகரம், இதெல்லாம் சர லக்னங்கள்ல வரும். இந்த குறிப்பை பின்னால் காணொளிகளில் எங்கே பயன்படுதுன்னு சொல்கிறேன் பாருங்களேன். சரி, ஸ்திர லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இதையெல்லாம் ஸ்திர லக்னங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் உபய லக்னம், உபய ராசி, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். உபய லக்னம், உபய ராசி. இது பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் இருக்கக்கூடிய நான்கு ராசிகள், அதாவது மிதுனம், இந்த மூலையில் கன்னி, இந்த மூலையில் தனுசு, அந்த மேல் கார்னரில் இருக்கக்கூடியது மீனம். இந்த நாலு இடமும் உபய ராசி, உபய லக்னங்கள். இப்படி எடுத்துக்கிட்டே வருவோம் இல்லையா? இதில் குறிப்புகள் இருக்கு. இதை வச்சுக்கிட்டும் நம்ம ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். இது எந்த இடத்துல பயன்படுதுன்னா, ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் மாரகாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாரகாதிபதியினுடைய திசை மரணத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய குறிப்புகள் இருக்கு. மாரகாதிபதியினுடைய திசையில மரணம் நடக்கும் அப்படின்னா சின்ன வயசுலயே மாரகாதிபதி திசை வந்துருதா, அது ஒரு குறிப்பு வேணும்ல. அப்படி சின்ன வயசுலயே மாரகாதிபதி திசை வந்து திசையில மரணம் அடையாதவங்க இருப்பாங்க. ஒரு சிலருக்கு நல்ல திசை நடந்துகிட்டு இருக்கும், ஆனால் மரணம் நிகழும். இதில் நிறைய குறிப்புகள் இருக்குது. இதை ஆய்வு செய்கிறது நிறைய விஷயங்களை நம்ம நிறைய இதற்காக நேரத்தை ஒதுக்கி தான் ஆய்வு செய்து பலன் எடுக்கிறோம். பெரும்பாலான ஜோதிஷர்கள் இந்த மரணம் தொடர்பான விஷயத்தை ஆய்வு செய்யாமல் இருப்பாங்க. ஏன்னா இது எப்பெல்லாம் தொடருமோ அப்போல்லாம் என்ன ஆகும், நிறைய தடைகள் எல்லாம் வரும். இதே காணொளி நேற்று பேசினோம், ஆனால் என்ன ஆயிடுச்சு, நேற்று பேசின காணொலியில் சரியான வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. நிறைய குறிப்புகள் பேசினோம், இந்த குறிப்புகள்லாம் வாய்ஸ் சரியாக ரெக்கார்ட் ஆகலை. இன்றைக்கி மறுபடியும் மீண்டும் அந்த பதிவை பேசுகிறோம். அப்போது இந்த மரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் ஆய்வு செய்கின்ற பொழுதும் பேசுகின்ற பொழுதும் சில தடைகள் ஏற்படுவது அனுபவ ரீதியாகவும் உண்மைதான். சரி, சின்ன சின்ன குறிப்புகள் தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? அதற்காக பல குறிப்புகள் பேசுகிறோம். இதை பெருசாக ஆய்வு செய்கிறதெல்லாம் தனியாக ஒரு காணொலியாக வச்சுக்குவோம். அது சூழ்நிலை அடுத்தடுத்த நிகழ்வுகளை பொறுத்து நம்ம இன்னும் மேலே கொண்டுட்டு போகலாம். சரி, இந்த மரணம்னு சொல்லக்கூடியது சரியா மாரகாதிபதியினுடைய திசையில் நடந்துருதா அப்படின்னா, இதற்கு முதல்ல ஒரு ஜாதகரை அவருடைய ஆயுள் என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஒருவருக்கு தீர்க்க ஆயுள் இருக்கும், ஒருவருக்கு மத்தியம ஆயுள் இருக்கும், ஒரு சிலருக்கு அற்ப ஆயுள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? இதில் தீர்க்க ஆயுள் உள்ள ஒருவருக்கு நடுவுலையே சின்ன வயசுலேயே ஒரு மாரகாதிபதி திசை வந்தது அப்படின்னா மரணம் நடக்குமானா நடக்காது. ஏன்னா ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். இந்த மாரகாதிபதியினுடைய திசை பெரிய அளவில் துன்பத்தை கொடுக்காது, அதாவது மரணத்தை கொடுக்காது, அப்படி எடுத்துக்கணும். சரி, ஆயுள் முடிஞ்சிருச்சு, ஆயுள் ஸ்தானம் முடிஞ்சிருச்சு, அப்போ கரெக்டாக முடியக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாரகாதிபதி திசை நடந்தால் மரணம் நிகழும், இப்படி எடுத்துக்கணும். முதல்ல ஒரு ஜாதகருக்கு ஆய்வு செய்கின்ற பொழுது அவருடைய ஜாதகத்தை கொண்டு ஆயுள் என்ன, பூர்ண ஆயுளா மத்தியம ஆயுளா அற்ப ஆயுளாங்கிறத முதல்ல முடிவு செய்துக்கிட்டு அந்த காலகட்டத்தில் இந்த மாரகாதிபதி திசை நடக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரி, மாரகாதிபதி திசையெல்லாம் தாண்டி வந்துட்டேன், பூர்ண ஆயுள் இருக்குது, அப்போ எனக்கு மரணமே நடக்காமல் போயிடுமா, மாரகாதிபதி திசையெல்லாம் தாண்டிட்டு எனக்கு மரணமே நடக்காதான்னு கேட்குறவங்களும் இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு திசையிலும் எல்லா திசையிலும் மாரகாதிபதியினுடைய புத்தி வரும். எல்லா திசையிலையும் மாரகாதிபதிக்கு புத்தி கிடைக்கும் இல்லையா? அப்பொழுதும் மரணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதை கரெக்டாக ஆய்வு செய்து பலனில் எடுத்துக்கிட்டு மாரகாதிபதி திசையா, அவருடைய ஆயுள் என்ன, என்ன லக்னத்தில் பிறந்திருக்காங்க, இப்படியெல்லாம் பல குறிப்புகள் இருக்குது. இந்த ஆய்வுகளை நாம் முழுமையாக எடுத்துக்கிட்டோம்னா ஒருவருடைய மரணத்தை சொல்ல முடியும். அதே போல் ஒரு சிலர் கேட்பாங்க, இந்த தேதி இந்த மாதம் இப்படியெல்லாம் நடந்தது, நீங்கள் நூறு சதவீதமாக சொல்ல முடியுமா? யாருனாலையும் சொல்ல முடியாது. அந்த இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் அந்த விஷயமும் நடக்கிறது உண்டு. நிறைய ஜோதிடர்கள் அவர் அவர்களுடைய அவர் அவர்களுடைய ஆயுள இந்த நாள்னு தீர்மானித்த நாள்லேயே ஆயுள் போனதும் இருக்குது. நாமே ஒரு குறிப்பு சொல்லியிருந்தோம், இந்த தேதி இந்த மாதம் இந்த வருடத்தில் உங்கள் அப்பாவுனுடைய ஆயுள் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்குன்னு சொன்ன தேதி அன்னைக்கு நடந்ததும் இருக்குது. ஆனால் இதை ஜோதிடம் மட்டும்னு எடுத்துக்க கூடாது. இது ஜோதிடத்தில் மட்டுமே இது நிகழ்ந்தது. இது கொஞ்சம் நம்ம ஒவ்வொரு காணொளிகளிலும் பேசுகிறோம் இல்லையா, தியானம் செய்யுங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க, இறைவனை முறையாக வழிபாடு செய்யுங்க, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே வரோம். இந்த இறை வழிபாடு இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அப்படி ஒரு விஷயம் நிகழக்கூடியதை உங்களால் சொல்லக்கூட முடியும். அப்போ ஜோதிடம்னு சொல்லக்கூடியது வெறும் கணித முறைகளில் மட்டுமல்ல, படித்ததை மட்டுமே வெளிப்பாடு பண்ணுறதுல எல்லாம் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் வந்துடாது. அந்த இறைவனுடைய அனுகிரகமும் பூர்ணமாக வேணும். எல்லா நேரத்துலையும் உங்களால் இப்படி சொல்ல முடியுமா? நிறைய விஷயங்கள் வந்து இந்த மரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய குழப்பங்கள் வரும், நிறைய ஆய்வுகளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.
சொன்னவங்களும் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த மாதிரி சொல்ல முடியுமாங்கிறதும் கிடையாது. ஆகையினால இந்த ஒரு விஷயத்தை பெருசாக ஆய்வு செய்யும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சிறு சிறு துன்பங்கள் நிகழ்வதை உணர்ந்த பிறகு உங்களுக்கு நான் ஒரு சின்ன குறிப்பாக இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஏன்னா பல குறிப்புகள் இருக்குது இல்லையா? ஜோதிடத்தை அப்படியே சொல்கிறதுக்கும் இந்த ஆய்வுகளுக்கு பிறகு சொல்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிச்சயம் இந்த ஒரு குறிப்பை தெரிஞ்சு வச்சுக்குவோம். யாருக்கு என்ன மாதிரி ஆயுள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பலன் சொன்னோம்னா இன்னும் நற்பலன்கள் கூடி வருங்கிறதுனால இந்த குறிப்பை பற்றி பேசுகிறோம். சரி, முன்பே ஒரு குறிப்பு பார்த்தோம். எந்த லக்னத்தில் வேணாலும் ஒருத்தங்க பிறந்திருக்கட்டும். லக்னம் பன்னெண்டு லக்னம், மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் பன்னெண்டு லக்னங்கள் இருக்குது. எந்த லக்னத்தில் வேணாலும் ஒருத்தர் பிறந்திருக்கட்டும், பொது பலனாக எடுத்துக்குவோம். ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்து பலன் எடுக்கிறதுக்கும் பொதுவான விஷயங்களை பேசுவதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. நம்ம பொதுவான ஒரு விஷயத்தை எடுத்துக்குவோம். சரி, ஒருத்தங்க ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருக்காங்க. எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கட்டும், அந்த லக்னத்திற்கு அதிபதி ஒரு கிரகம் இருக்கும் இல்லையா? அந்த கிரகம் சர ராசிகள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருந்து, லக்னாதிபதி சர ராசியில் இருந்து, எதெல்லாம் சரராசி? மேசம், கடகம், துலாம், மகரம், இந்த நாலு இடத்துல உங்களுடைய லக்னாதிபதி நின்றுட்டார். சரி, இப்போ ஆயுளுக்கு இன்னொரு விஷயத்தையும் ஆய்வு செய்யணும். எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் ஆயுளை சொல்லக்கூடிய கிரகம் இல்லையா? ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது எட்டாம் வீடு. ஆயுள் காரகன் சனி பகவான். இதை மறுபடியும் க குழப்பிக்க வேண்டாம். நாம் எட்டாம் வீட்டை மட்டும் இப்போ குறிப்பில் எடுப்போம். எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் எந்த லக்னமாக இருந்தாலும் முதல்ல என்ன சொன்னோம்? லக்னாதிபதி சரராசியில் நின்று எட்டாம் வீட்டிற்குரிய கிரகமும் சரராசியில் நின்றால் பூரண ஆயுள் அப்படின்னு எடுத்துக்கணும். அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த இடத்துல நின்றுட்டாங்கன்னா, அதே போல எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் இதே மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த இடத்துல இருந்துட்டாங்கன்னா பூரண ஆயுள் அப்படிங்கிறத முதல்ல முடிவு செய்துக்கிறோம். சரி, இதில் இன்னொரு விஷயமா லக்னாதிபதி சரராசியில் நின்னுறார். அதே மேசம், கடகம், துலாம், மகரத்தில் ஏதோ ஒரு இடத்துல லக்னாதிபதி நின்னுறார். அதே எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் சரராசியில் இல்லாம ஸ்திர ராசியில் நின்றால், ஸ்திர ராசிங்கிறது எது எது? ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இந்த நான்கு ராசியில எட்டாம் வீட்டிற்குரியவன் நின்னுட்டான். லக்னாதிபதி சரராசியில் நின்று எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் ஸ்திரராசியில் நின்றுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இதுவும் பூரண ஆயுள் தான், இதுவும் ஒரு பூரண ஆயுள் கிடைக்குதுன்னு அர்த்தம். சரி, மூணாவதா இன்னொரு குறிப்பும் இருக்கு. லக்னாதிபதி சரராசியில் நிற்கிறார். அதே சரராசியவே வச்சுக்குவோம். லக்னாதிபதி சரராசியில் நிற்கும் போது எட்டாம் வீட்டுக்குரியவன் மாறுவதை மட்டும் பலனா பார்ப்போம். லக்னாதிபதி சரராசி, மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த சரராசிகளில் லக்னாதிபதி நின்னுட்டார். எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் உபயராசி என்று சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கு ராசியில எங்காவது நின்றால் மத்திம ஆயுள். இதை முதல்ல நிர்ணயம் செய்துக்கணும். இதை நிர்ணயம் செய்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்காங்களோ அந்த லக்னத்திற்கு மாரக திசை நடக்குதாங்கிறத அடுத்தது பொருத்தி பார்த்துக்கணும். அதே போல மாரகாதிபதியினுடைய புத்தி நடக்குதா அதை பொருத்தி பார்த்துக்கணும். பூரண ஆயுள் இருக்கக்கூடியவர்களுக்கு, சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு, எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் நல்ல பலமா இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த சிறு வயதுல வரக்கூடிய மாரகாதிபதி திசையோ புத்தியோ கெடுபலனை கொடுக்காது. ஜாதகத்தை நல்லா ஆய்வு செய்யணும். இதுல இன்னும் ஆய்வுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்தந்த கிரகம் என்ன பலத்தில் இருக்கிறார், சரி சரராசியிலிருந்து நீச்சமாயிட்டாரு, இப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க. சரராசியில் நிற்கக்கூடிய லக்னாதிபதியோ அல்லது எட்டாம் வீட்டுக்குரியவனோ நீச்சமாயிட்டார், பலம் இழந்துட்டார், இப்படியெல்லாம் இருந்தால் என்ன? அந்த ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். அந்த வீட்டுக்குரிய கிரகம் யோகியா அவயோகியா, என்ன பலத்தில் இருக்கிறார், வக்ரமாயிருக்காரா, இதெல்லாம் கொஞ்சம் ஜாதகத்தை ஆய்வு செய்துட்டு பலனாக எடுக்கணும். நாம் இப்போ பேசக்கூடியது ஒரு பொதுவான ஒரு பலனை எடுத்து இந்த ஜாதகத்திற்கு, அதாவது பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் எட்டாம் வீட்டுக்குரியவனையும் லக்னாதிபதியையும் வச்சு ஒரு பொது பலனாக எடுக்கிறது தான் இந்த மரணம் நிகழுதா இல்லையா, ஆயுள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத முடிவு செய்கிறோம். அப்போ மாரகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஆயுள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் மாரகத்தை திசையில செய்வார். அற்பாயுளா இருந்தால் சின்ன வயசுல வரக்கூடிய மாரகாதிபதி திசை மரணத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தீர்க்காயுளா இருக்கிறவங்களுக்கு சிறு வயதில் ஏற்படக்கூடிய மாரகாதிபதி திசை பலன் கொடுக்காது. இதை ஆய்வுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கணும். இன்னும் நிறைய விஷயங்கள் ஆய்வாக பேசுவோம். இதை பெரும்பாலான ஜோதிடர்கள் இந்த மரணத்தை பற்றின ஆய்வுகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. என்னுடைய தனிப்பட்ட ஒரு குறிப்பாக இந்த விஷயத்தை சொல்கிறேன். நிறைய ஆய்வுகள் செய்யுங்க, நிறைய விஷயங்கள் இன்னும் மென்மேலும் ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் வளரட்டுமே.
போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.